ஒரு வாசகத்தில் நான் நம்பிக்கை கொண்டவள். விதைத்தவள் தூங்கலாம், விதைகள் தூங்குவதில்லை, அவை முளைக்கும். எப்பொழுதோ கேட்டவைதான், யாரோ சொன்னவைதான். ஆனால் அந்த சொல்லை புரிந்து கொள்ளுகின்ற வாய்ப்பும் சூழலும் சில நேரங்களில்தான் ஆசீர்வாதமாய் மக்களுக்கு கிடைக்கிறது. இப்படி சொல்கிறேன், நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த ஒரு சிந்தனை, அந்த ஒரு சொல் நம்மை சுற்றி கொண்டுதான் இருக்கிறது, நமக்கு முன்னால் தான் இருக்கிறது. ஆனால் அதை நாம் புரிந்து கொள்வதில்லை, உள்வாங்குவதில்லை. மறுபடியும் புரிந்து கொண்டு உள்வாங்குவதற்கு நாம் காத்திருக்கின்ற பொழுது அந்த சொல் ஒரு சுற்று சுற்றிவிட்டு நம்மிடத்தில் வந்து சேர்வதற்கு முப்பது நாற்பது வருஷம் ஆயிடும். வாழ்க்கையில் அப்படித்தான் மக்கள் தோற்கிறார்கள். தலைமைத்துவம் என்றால் என்ன? இந்த உலகத்தை தலைமை கொள்ள முடியுமா? உலகத்தை தலைமை கொள்வது அவ்வளவு சுலபமா? அப்படி தலைமை கொள்ளத்தான் வேண்டுமா? அதற்காகத்தான் பிறந்தோமா? வையம் என்கின்றது நிலப்பரப்பு அல்ல. வையம் என்பது எது என்பதனை நாம் புரிந்து கொள்ளுகின்ற பொழுது அதற்கு எப்படி தலைமை ஏற்க வேண்டும் என்பது நமக்கு புரிந்து போகும். பல நேரங்களில் நான் பேசியிருக்கிறேன், நான் உங்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறேன், இல்லை என்றால் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். இப்ப நான் இங்க பேசுறேன். எங்க ஐயா பெரியார்தாசன் சொல்வார், சினிமா இருக்குல்ல, சினிமா உண்மையா நான் சொல்றேங்க, நமக்கு சினிமா பார்க்க தெரியாது. நிறைய பேருக்கு தெரியாது, சினிமா பார்க்க தெரியாது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால சென்னையில வாழைப்பழம் சாப்பிட தெரியாமல் ஒரு மூன்றரை வயது குழந்தை செத்து போனது, அடைச்சி செத்து போனது. வாழைப்பழம் தானே, இலகுவான ஒரு பழம் தானே, சாப்பிட்டு எப்படி செத்து போச்சு? அப்படித்தான் நமக்கு பல நேரங்களில் பல விஷயங்கள் தெரிவதே இல்லை. ஐயா பெரியார்தாசன் சொல்லுவார், சினிமால உண்மையா மேல இருந்து ஒருத்தன் குதிப்பான், அவனுக்கு பேர் டூப்பு. ஒருத்தன் குதிக்கிற மாதிரி நடிப்பான், அவனுக்கு பேர் ஹீரோ. நான் சொல்லல, அவர் சொன்னாதான் நான் சொல்றேன். உண்மையா குதிக்கிறான் பாருங்க, அவனுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம். குதிக்கிற மாதிரி நடிக்கிறார் பாருங்க, அவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். இப்ப நான் இங்க சிந்தனையை நிறுத்துறேன். இப்ப நான் பேச்சாளர், ஒரிஜினலா பேசுறேன். எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்?
இப்ப இருங்க, சரி ஃபிக்ஸ் பண்றீங்கல்ல என் பேச்சுக்கு இவ்வளோன்னு. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறீங்களே, நாபி கமலத்திலிருந்து என் மூச்சு காற்றை எடுத்து சிந்தனையில் செலுத்தி என் நாக்கின் மூலமாக நான் மறுபடியும் பெற்றுவிட முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளோடு அதை கரைத்து என் மக்களுக்காக தருகிறேனே, எனக்கு கோடி ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? ஆனா என்ன தெரியுமா சொல்வீங்க, நான் அந்த கோடியில போய் நின்னு கேம்பிங்க. கொடுக்க மாட்டாங்க. நடிக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க, சிந்தனையாளருக்கு கொடுக்க மாட்டாங்க. நான் அப்போ ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கிறேன், அப்படின்னா நான் கோடீஸ்வரி ஆக முடியாதா? நான் சொல்லுகிறேன், நான் கோடீஸ்வரி தான். இதுதான் என் தலைப்பு, நான் கோடீஸ்வரி தான். எப்பொழுது தெரியுமா பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால், எப்பொழுது இந்த உலகத்தில் கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் கோடீஸ்வரி ஆகிறேன். என் பேச்சுலகத்தில் நான் தலைமை கொள்கிறேன். வைய தலைமை என்பது அதுதான். நீங்கள் எந்த துறையை சார்ந்தவராக இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் வல்லமை கொள்ளுங்கள்.